ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் வந்து தேங்காய் பால் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல வந்து ஒரு முழுசாக ஒரு தேங்காயை வந்து இந்த சைஸுக்கு எடுத்து துருவி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. சிவக்க வறுத்துட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் வந்து நல்லா வந்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து தேங்காய் துருவலில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பால் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இந்த பால் வந்து திக்கான பால் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு கப்பில் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கிடச்சிருக்குது. இப்போ அதே தேங்காயை வந்து மறுபடிக்கும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தனியாக வந்து இந்த பாலையும் வந்து தனியாக எடுத்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு பால், ரெண்டாவது பால் இதெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஜஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற ஃபைன் பவுடரை வந்து நாம் வந்து தேங்காய் பால் செய்கிற ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டாவது பால் வந்து நம்ம சேர்த்துட்டு இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது ஓரளவுக்கு நமக்கு வந்து கெட்டிப்பட்டுரும். பாசிப்பருப்பு, அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து கெட்டியாக கிடைக்கும். இப்போ நல்லா கெட்டியான உடனே நாம் வந்து நாட்டு சக்கரை வந்து பால் எடுத்து வச்சுருக்கலாம், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து அதுவும் ஓரளவுக்கு கெட்டியான உடனே இப்போ வந்து ஃபஸ்ட்டு பால் வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப கொதிக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை, சூடேறினாவே போதும். இப்போ ஏலக்காய் பொடி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பரிமாறிக்கலாம். இது ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது பாயாசம் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். மேலே வந்து பாதாம் வந்து கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends, thank you.